அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன கான்செப்ட். இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்ம சின்ன வயசில் கூச்ச சுபாவம் நம்மளுக்கு சின்ன வயசில் ஒரு விஷயத்தை யோசிக்கிறதுக்கு ரொம்ப நேரம் திங்கிங் பண்ணுவோம், புரியாது. எப்போ புரியுதுன்னா இப்போ புரியுது, அப்போ புரியாது. காசு கையில் இல்லை, அதனால் நம்ம அம்மா அப்பா நம்மளுக்கு எதையும் வாங்கி கொடுக்க முடியல, நம்மளும் ஆசைப்படலை. இந்த மாதிரி பல கஷ்டங்களிலிருந்து நம்ம வந்து ஓரளவுக்கு இப்போ இருப்போம். நம்ம பசங்க, நம்ம குழந்தைங்க, நம்ம பண்ணாத விஷயம், நம்ம சொல்லாத விஷயம், நம்ம செய்யாத விஷயம், நமக்கு இல்லாத தைரியம் எல்லாமே நம்மளை விட ஒரு 10 மடங்கு அதிகமாக இருக்கலாம். நம்மக்கிட்ட அதை சொல்லும் பொழுதும் அவங்களோட திறமையை பார்த்தும் நம்ம வந்துட்டு ஆச்சரியப்படலாம். இவ்வளோ பண்ணுறாங்களா அப்படின்னு நினச்சிட்டு ஆச்சரியப்படலாம். ஆச்சரியப்பட்டு அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுக்கு ஓகேன்னு நம்ம சொல்லுவோம். சரி, நம்ம பண்ணுறதில்ல, நம்ம படிக்கும்போது பேச்சு போட்டி தான் சேர்ந்தாங்க, நம்ம பேச்சு போட்டியிலும் கிடையாது, நிறைய பேர் சேர்ந்து நல்லா பண்ணாங்க. சரி, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ட்ரெண்டு டான்ஸ் ஆகிட்டு இருக்குது. இப்போ டான்ஸு ஆடுனா நிறைய பேர் பார்க்குறாங்க. பாட்டு காமெடி விட டான்ஸு ரொம்ப விரும்புகிறாங்க. இப்போ இருக்கிற பசங்க பிள்ளைகளும் பார்த்திங்கன்னா, ஒரு ஸ்கூலாகட்டும், ஒரு கல்லூரி ஆகட்டும், இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் ஆகட்டும், விடிய விடிய அந்த டான்ஸ் ஆடி அதை கொண்டாடிக்கிறாங்க. பசங்க ஒன்றும் இல்லை, எல்லாத்துக்குமே அந்த டான்ஸ் வந்து ஒரு போயிட்டுருக்குது. உங்கள் பசங்களை வந்துட்டு நீங்கள் என்கரேஜ் பண்ணுற ஒரு விஷயம், நம்ம செய்யாத விஷயத்த பொண்ணு செய்யுது, நம்ம பேசாத பேச்சை இப்போ நல்லா பேசு, நம்ம ஓடாத ஓட்டத்தை நம்ம குழந்தைய ஓடுது. எல்லாம் பண்ணுங்க, எல்லாமே சரியாக செய்யுங்க, யோசித்து செய்யுங்க. டான்ஸுக்கு ஆதரவு கொடுங்க, வேணான்னு சொல்ல. ஆனால் டான்ஸு குழு டான்ஸாக ஆடுறதுக்கு அதுக்கு நீங்கள் மேக்ஸிமம் ப்ரியாரிட்டி கொடுக்காதீங்க. குழு டான்ஸ் ஏன் ப்ரியாரிட்டி கொடுக்காதீங்கன்னு சொல்கிறேன்னா, அவங்களே சார்ந்த ஒருத்தங்க சார்ந்தே தான் இருப்பாங்க. அவங்க ஆடுறாங்கன்னா அவங்க ஆட்டத்தையே பார்த்து ஆடுவாங்க, அவங்க பேசுகிறாங்கன்னா அவங்கள பார்த்தியே பேசுவாங்க. ஒரு நாடகம் நடிக்கணும், ஒரு காமெடி பண்ணணும், 4-5 பேர் சேர்ந்து நடிக்கிற கண்டென்ட்டவே விடக்கூடாது. மேக்ஸிமம் டான்ஸு நம்ம சேர்த்ததை விட ஒரு ஓட்டத்தில் சேர்த்துங்க, குழு விளையாட்டில் சேர்த்தாதீங்க, தனி விளையாட்டில் சேர்த்துங்க. பல நேரத்தில் பல விஷயத்தில் அது உங்களுக்கு அவங்களுக்கு பயங்கரமான கை கொடுக்கும், மன உறுதியை கற்றுக் கொடுக்கும், சில விஷயங்களை பேச வைக்கும், எவ்வளோ வயசானாலும் மன உறுதியாக இருக்க வைக்கி, எங்கேயும் போய் நிற்க வைக்கி, ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு பல்வேறு விதமான தைரியத்தை சொல்லிக் கொடுக்கு, டைமிங் கீப்பப் பண்ணிட்டு சரியான பயிற்சி செய்யணும்னு தோணும், எதையுமே சரியாக செய்யணும்னு தோணும், எதையும் இடையில விடக்கூடாதுன்னு தோணும், விடாமுயற்சியாக இருக்கணும்னு தோணும், தோத்தாலும் ஜெயிக்கணும்னு ஒரு வெறி வரும்.
எல்லாமே கற்றுக் கொடுக்குறது விளையாட்டு. விளையாட்டு இண்டிவிஜுவல் விளையாட்டு, தனி விளையாட்டை நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பசங்களுக்கு புகட்டுங்க. குழு டான்ஸ் ஆகட்டும், குழு விளையாட்டுலேயும் மேக்ஸிமம் உங்கள் பசங்களை இன்வால்வ் பண்ணுறாலும் யோசித்து சில விஷயங்களை கற்றுக் கொடுங்க. இதெல்லாம் இருக்குது. ஏன்னா ஒருத்தங்களை சார்ந்து சார்ந்தே தான் வளரணும் கடைசி வரைக்கும், சரிங்களா? டான்ஸும் அப்படித்தான். டான்ஸில் இண்டிவிஜுவல் டான்ஸ் ஆடுறதுக்கு முயற்சி செய்யுங்க. தனித்திறமை, தனி உரிமை, தனி விஷயம். பரதநாட்டியம் இருக்குது, ஒரு சில டான்ஸ்லாம் தனித்தனியாக ஆடுறதெல்லாம் இருக்குது. இல்லை குழுவாக சேர்ந்து ஆடினா நல்லா இருக்குமாங்க. நல்லா இருக்குது, ஆனால் அதில் பெயர் கிடைக்காது. நல்லா இருப்பது என்பது வேறு, பெயர் கிடைப்பது என்பது வேறு. பெயர் கிடைப்பது என்பது நீ தனிப்பட்ட மனிதன், உனக்குள்ள திறமையை ஆடியும் பாடியும், பாட்டு பாட தனியாக பாடுவாங்க, கோரஸாலும் சேர்ந்து பாடுறாங்க, ரெண்டு பேர் சேர்ந்தும் பாடுவாங்க, ஒருத்தர் சேர்ந்து பாடுவாங்க, ஒருத்தர் மட்டும் பாடுறது அதிகம். அது ஒரு விதமாக ரீச் ஆகிட்டே இருக்குது. ஏன்னா பாட்டெல்லாம் வந்துட்டு ஒரு பாட்டை வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் ஒரு 8-9 கோடி பேர் இருக்கிறாங்கன்னா, ஒரு பாட்டை அதே மாதிரி பாடுறவன் எப்படி இருந்தாலும் கிட்டத்தட்ட 1 லட்சம் பேர், 1 லட்சம் பேரே இருப்பாங்க. இப்படி 1 லட்சம் பேர் இருப்பாங்க. 10% அப்படின்னா 8 கோடியில் 10% 80,000 பேர். 80,000 பேர் 10% இல்லை, 8 லட்சத்தில் 1%, 1% 2% நம்ம தமிழ்நாட்டில் ஒருத்தர் பாடுற மாதிரியே இன்னொருத்தர் பாடுறதுக்கு உண்டான வாய்ஸ் இருக்குது. இவங்க பெட்டர் அவங்க பெட்டர்னாலாம் கிடையாது. டான்ஸ்லேயும் இவங்க பெட்டர் அவங்க பெட்டரெல்லாம் கிடையாது. ஏன்னா இண்டிவிஜுவலாக ஆடும்பொழுது அப்புறம் பார்த்திங்கன்னா யாருமே எந்த டான்ஸுமே பார்த்து உங்கள் குழந்தைகளுக்கு ஆட சொல்லாதீங்க. உங்கள் பையனுக்கு இருக்கிற தனித்திறமை அப்படியே முடங்கி போயிடும். அவனுக்கு என்ன வருதோ மியூசிக்கு தகுந்த மாதிரி என்ன வருதோ அதை ஆட சொல்லுங்கள். இப்படி ஆடு அப்படி ஆடுன்னு சொல்லித்தராதிங்க உங்கள் குழந்தைகளுக்கு. அவங்களே கற்றுக்குவாங்க. டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்கள். எப்படி கிரவுண்டில் நம்ம டெய்லியும் ஓடணும்னா டெய்லி ஏதோ ஒன்று கற்றுக்குறோமே, டெய்லியும் ஏதோ ஒரு பாட்டை போட்டு ஆட சொல்லுங்கள். ஏதோ ஒன்று ஆடிட்டு படிக்கிட்டு, படிக்காத வேணாம் சொல்ல, படிப்பு முதல் இடம் நமக்கு படிப்பு, சரிங்களா? ரெண்டாவது எக்ஸ்ட்ரா டேலண்ட்டு நீங்கள் வரும்பொழுது அது இண்டிவிஜுவலான ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு போகணும். தனி விளையாட்டாகட்டும், குழு விளையாட்டாகட்டும், ஒரு டான்ஸ் ஆகட்டும், இண்டிவிஜுவலாக எல்லாமே இண்டிவிஜுவலாக பண்ண சொல்லுங்கள். நிறைய கற்றுக்குவாங்க, நிறைய தெரிஞ்சுக்குவாங்க, நிறைய யோசிப்பு தன்மை வரும். டான்ஸ் எல்லாம் நல்லா வளையுது, எக்ஸசைஸு நல்ல திரும்பு, கை கால் திரும்பு, கால் திரும்பு, நரம்பு பிரச்சனை எல்லாமே இருக்குது. நிறையா டாக்டர் கேளுங்க, மெடிக்கலு கேளுங்க, தெரிஞ்சவங்களுக்கு கேளுங்க. எப்பயுமே ஒரு டான்ஸர், நல்ல டான்ஸர் பார்த்திங்கன்னா எப்படி இருக்கிறான்னா 10 வருஷம் அதே மாதிரி தான் இருப்பேன். நல்லா ஓடுறவன் அப்படி தான், எப்படி இருக்கிறான்னா 10 வருஷம் கழிச்சு அப்படியே இருப்பேன். நான் தொடர்ந்து அந்த ஓட்டம் பயிற்சி செய்யணும், தொடர்ந்து அந்த ஆட்ட பயிற்சி செய்யணும். தினந்தோறும் ஒன்றை கற்றுக்கொள்வான், தினந்தோறும் ஒரு பயிற்சியை செய்து கொள்வான், தினந்தோறும் ஒரு ஆட்ட நுணுக்கத்தை தெரிந்து கொள்வான், தினந்தோறும் ஒரு சில விஷயங்களை தெரிந்து கொள்வான். அவனை ஆடிட்டு பரதநாட்டியமா ப்ராப்பராக கற்றுக்கினா கற்றுக்கிட்டு தப்பு கிடையாது. சொல்லிக் கொடுப்பதை விட அவனாக தெரிவது நல்லது. பசங்களை பிள்ளைகளோ நிறைய பேர் சந்தோஷப்படுறதை விட எல்லாம் சேர்ந்து ஒரு டீச்சரோ யாராச்சும் சொல்லிக் கொடுக்கறத விட டான்ஸ் வந்து அவங்களா கற்று அவங்களே தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நானெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படித்தான். நான் வந்து டான்ஸர் கிடையாது, நான் அத்லெட்டர். நான் வந்து சின்ன வயசுலேருந்தே கிரவுண்டில் ஒரு நாளைக்கு 30 ரன் 40 ரன் அசால்ட்டாக அடிப்பேன். சரிங்களா? அசால்ட் அடிப்பேன். இப்போவும் ஓடிக்கிட்டே இருக்கிறேன். இப்போ 5 கிலோமீட்டர் ஓடிக்கிட்டே இருக்கிறேன். அப்படி இருக்கிற ஓடுற காலத்தில் நல்லா ஓடுவேன், நல்லா நடப்பேன், நல்லா வேகமாக. எனக்கு 41 வயசு ஆச்சு. 24 வயசில் லிஃப்ட்டு ஒரு 4 மாடி இருக்குதுன்னா லிஃப்ட்டு போகிறதுக்கு முன்னாடி நான் இங்கிருந்து 7 7 படி தாண்டி தாண்டி ஓடிடுவேன். அது டாப் அத்லெட் 24 வயசில் அத்லெட்டராக இருக்கிறனால, அந்த அத்லெட்டராக இருக்கிறனால எக்ஸசைஸ் ஆடுறோம். இங்கிலீஷ் பாட்டு நம்ம ஆடும்போது அந்த இங்கிலீஷ் பாட்டு டச் ஆகி அதே மாதிரி டான்ஸ் வரும்போது எக்ஸசைஸ் மாதிரியும் இருக்குது, ஸ்டண்ட்டு மாதிரியும் இருக்குது, நம்ம ஆடின மாதிரியும் இருக்குது, ஓடின மாதிரியும் இருக்குது. It's good of important. அதுலேயே வந்து உங்களுக்கு நிறையா ஒரு தமிழ் பாட்டாகட்டும், டப்பாங்குத்து பாட்டாகட்டும், நாட்டுப்புற பாட்டாகட்டும், சாமி பாட்டாகட்டும், இந்த தாளம் அடிக்கிறதாகட்டும், எல்லாமே ஆட்டோமேட்டிக் இந்த டான்ஸுக்கு தகுந்த மாதிரி அந்த எக்ஸசைஸ்க்கு தகுந்த மாதிரி ஆட்டோமேட்டிக் இண்டிவிஜுவலாக உடம்ப வந்து அப்படியே உட்காந்துக்கு பல்காகி அப்போ நம்ம டான்ஸர் ஆகிடுறோம். உங்கள் பசங்களுக்கு விளையாட்டுன்னு சொல்லிக் கொடுங்க, விளையாட்டுக்கு போக சொல்லுங்கள். இல்லைன்னு இண்டிவிஜுவலாக டான்ஸ் வந்து டான்ஸுக்கு ஆட சொல்லுங்கள். எது ஆடினாலும் அவங்க முயற்சி பண்ண சொல்லுங்கள். சரிங்களா? நீங்கள் இது பண்ணு அது பண்ணுன்னு சொல்கிறத விட, ஒரு என்கரேஜ் பண்ணுறத விட, முன்னையெல்லாம் நம்ம படிக்கும்போது பேச்சு போட்டியெல்லாம் இருக்குது, இண்டிவிஜுவல் தனி முயற்சி. மக்கப்பு பண்ணுவாங்க ஒரு சிலர், மக்கப்பு இல்லாமையும் பேசுவாங்க. நல்ல பேச்சாற்றல், பேச்சு பேசுறது மூச்சு பயிற்சி மாற. சரிங்களா? பாடுறது ஒரு மூச்சு பயிற்சி தான். எந்த ஒரு நேரத்துலையும் உடம்பு பிரச்சனை ஆகக்கூடாதுங்கிறதுக்கு வேண்டி பிரச்சனை ஆனாலும் அதிலிருந்து எப்படி காத்து கொள்ளலாம்ங்கிறத ஒன்றா பாட்டு பாடுறவங்க இருப்பாங்க, ஆட்டம் ஆடுறவங்க இருப்பாங்க, விளையாடுறவங்க இருப்பாங்க, காமெடி பண்ணுறவங்க காமெடி இல்லை மிமிக்ரி பண்ணுறவங்க இருப்பாங்க. இவங்களெல்லாம் உடலை பாதுகாப்பாக வச்சுக்குவாங்க. அவங்க உடலை பாதுகாப்பாக வைக்கிறத விட உங்கள் வீட்டில் அந்த பசங்களோட அம்மா அப்பா, தாத்தா பாட்டி, இன்னும் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எப்படி வச்சுக்கலாம் என்னங்கிறத சிஸ்டமேட்டிக்காக சொல்லி கொடுப்பாங்க. இண்டிவிஜுவலாக இருந்தால் மட்டும்தான் தனி மனித தனி உரிமையாக இருக்கணும். அது ஆட்டமாக இருக்கட்டும், பாட்டாக இருக்கட்டும், மிமிக்ரி ஆகட்டும், விளையாட்டாகட்டும், எல்லாமே. குழு விளையாட்டில் கலந்துக்கிறாங்கன்னா கலந்துக்கிட்டு, ஏன்னா இண்டிவிஜுவல் முயற்சி வேணும். ஃபஸ்ட்டு இருந்தே இண்டிவிஜுவல் முயற்சி. ஒன்று போனாங்கன்னா எல்லோரும் ஒரே மூட்டை அதே போய் செய்கிறது. ஒன்று பேசுனாங்கன்னா எல்லோரும் ஒரே மாதிரி பேசுகிறது. ஒரு தைரியம் வராது. ஒரு ப்ரெசன்டேஷன் பேசணும், ஒரு விஷயம் பேசணும்னா அந்த பேச்சே வராது. அத்லெட்டர் தனியாக இருக்கிறவங்க கூப்பிடுங்க, நல்லா பேசுவான். ஒரு குழுவில் இருக்கிறவங்க நல்லா பேச மாட்டாங்க. ஒரு கிரிக்கெட்டில் விளையாடுறாங்க, இங்கே லோக்கல் இருக்கிறவங்க பேச மாட்டாங்க, வெளியே இருக்கிறவங்க பேசுவாங்க.
அது ப்ராப்பராக ஒவ்வொன்றும் ட்ரைனிங் கொடுத்து ட்ரைனிங் ஆகி ஆகி பேசுகிறது. அந்த குழு விளையாட்டில் உங்களுக்கு வந்துட்டு உங்களுக்கு அந்த தைரியம், அந்த பேச்சு திறமை வராது. தனி விளையாட்டில் வரும். ஒரு சிலர் தனி விளையாட்டிலே பேசுறது இல்லைன்னா அவங்க சரியாக ப்ராக்டிஸ் பண்ண இருக்க மாட்டாங்க, அதனால பேச மாட்டாங்க. கூச்ச சுபாவம். ஒரு சிலர் கூச்ச சுபாவமாக இருக்கிறவங்களே விளையாட்டில் இருப்பாங்க, ஏன்னா பேச மாட்டாங்கம்மாங்க. அதெல்லாம் ரேரு. சரிங்க. ஒரு தனி மனித மன உறுதி எல்லாமே கற்றுக்கிறான்னா உங்கள் பசங்க உங்கள் பிள்ளைங்க ஏதோ ஒன்று சொன்னாங்க செஞ்சாங்கன்னா இண்டிவிஜுவலாக பண்ண சொல்லுங்க, கோரஸாக பண்ண சொல்லாதீங்க. விளையாட்டு கற்றுக் கொடுங்க, அதுலேருந்து படிப்பும் வரும். அது போக பார்த்திங்கன்னா நிறைய கற்று.